புவியின் எந்த மூலையில பார்த்தாலும் மலைகள் பெரும்பாலும் முக்கோண வடிவில தான் இருக்கும். இதுக்கு பின்னால ஒரு ஆழமான அறிவியல் ரகசியம் இருக்கு. இயற்கை தானா இப்படி செய்தது, இல்ல மனிதனின் கண்கள் அப்படிதான் பார்க்கிறதா? இதோ தொடங்கலாம் அந்த பயணம்.
புவி கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னர் வெப்பமான வாயுக்கள், லாவா, கற்கள் சேர்ந்து உருவானது. அந்த நேரத்தில் லாவா குளிரும்போது மேல் பக்கத்தில் கூர்மையான வடிவங்கள் உருவானது. அதுவே மலைகளின் ஆரம்ப வடிவம்.
புவியின் அடியில் டெக்டானிக் பிளேட்ஸ் என்கிற பெரிய தட்டுகள் எப்போதும் நகரும். அவை மோதும்போது மத்தியில் உள்ள பாறைகள் மேலே தள்ளப்படும். அதுதான் மலைகளின் பிறப்பு. அந்த மோதல் காரணமாக மேலே ஒரு முக்கோண வடிவம் உருவாகுது.
மலைகள் நேராக இல்லாமல் சாய்ந்திருப்பதற்கு காரணம் அழுத்தம் சமமில்லாதது. பாறைகள் தள்ளப்படும் திசையில் சாய்வு ஏற்படும். இதனால் மேல் கூர்மையா கீழே அகலமா இருக்கும். அதுவே முக்கோணத்தின் இயற்கை வடிவம். மலைகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக காற்றினால் அரிக்கப்படும். காற்று எப்போதும் உச்சியை தாக்கி பக்கங்களை மெதுவாக சிதைக்குது. அதனால மலைகள் கூர்மையான வடிவத்தை எடுக்கின்றன.
மழைநீர், பனி, வெப்பநிலை மாற்றம் இவை எல்லாம் சேர்ந்து மலைகளின் பக்கங்களை வடிவமைக்கின்றன. முக்கோண வடிவம் நீர் ஓட்டத்தையும் சிதைவையும் சமமாக பகிரும் ஒரு இயற்கை வடிவம். புவியின் ஈர்ப்பு விசை எப்போதும் பொருள்களை கீழே இழுக்கிறது. மேலே கூர்மையாயிருந்தால்தான் அது தாங்கும். இதனால் மலைகள் தானாக முக்கோண வடிவம் பெறுகின்றன.
பனிமலைகள் உருவாகும்போது பனி உருகி மீண்டும் உறையும். இதனால் பனி அடுக்குகள் முக்கோண வடிவத்துல சாய்வு உருவாக்குது. அந்த வடிவம்தான் நிலைத்திருக்கும் ரகசியம். ஒரு மலைக்கு அடிப்பகுதி பெரியதா இருந்தால்தான் அது தாங்கும். மேலே சிறிய உச்சி இருக்கும். இந்த சமநிலையே மலைகளின் முக்கோண வடிவத்துக்கு உயிர் கொடுக்குது.